Hi friends, இன்றைக்கி வந்து நம்ம முட்டை மசாலா தான் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸில்
முட்டை மசாலா செய்ய போகிறோம்.
வெங்காயம், இஞ்சி பூண்டு பாருங்கள், இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு ஒரு அஞ்சாறு பல், மிளகு ஒரு பத்து, சோம்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் தேவையான அளவுக்கு, காரத்துக்கு மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன். இது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் அரைச்சிருவோம் நம்ம. இப்போ நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி வச்ச பேஸ்ட்டு இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சிடலாம். பாத்திரம் சூடாயிருச்சு, எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதுவும் மூணு முட்டைக்கான மசாலா தான். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போது நம்ம அரைச்சி வச்ச இந்த வெங்காயம் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, பச்சை வாசம் போகிற வரைக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஓகே, மசாலாலாம் நல்லா வெந்து பச்சை வாசனை போகட்டும். இந்த இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம், இந்த மிளகாத்தூள், மஞ்சத்தூளோட ராஸ்மல் எல்லாம் போகட்டும். போகிற வரைக்கும் அது வந்து வேகட்டும். இப்போது இந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போயிருச்சு. இந்த இடத்துல டொமேட்டோ சாஸ் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போது நம்ம முட்டை மசாலா வந்து ரெடி ஆயிருச்சு. வேக வச்சுருக்க முட்டையை ஒன்று ஒன்றா சேர்த்துக்குவோம். இந்த முட்டை மசாலா செய்கிறதுக்கு கரெக்டாக அஞ்சு நிமிஷம் தான். முட்டையை வேக வச்சு வச்சுட்டோன்னா அஞ்சே நிமிஷத்தில் வந்து நம்ம இந்த ரெசிபியை செஞ்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.